இடம்பெயர்ந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக மூன்று மார்க்கங்களின் ஊடாக கொழும்பில் இருந்து இன்று காலை புறப்பட்டு சென்ற சக்தி சிரச நிவாரண யாத்திரை தற்போது மக்களுக்கு பொருட்களை பகிர்ந்தளித்த வண்ணம் உள்ளது. கொஸ்லாந்த மீரியபெத்த மண்சரிவில் அனர்த்தத்திற்கு உள்ளானவர்கள் மற்றும் மண்சரிவு அபாயம் காரணமாக இடம்பெயர்ந்துள்ளவர்களுக்கு வழங்குவதற்காக நிவாரணங்களை ஏற்றிய வாகனங்கள் ரத்தினபுரி கொழும்பு வீதியின் ஊடாக பெரகல நோக்கி பயணித்தது. இந்த பயணத்தின் போது இரத்தினபுரி பெல்மடுல்ல பிரதேச செயலகம், கஹவத்தை, அந்தான மற்றும் ரத்தினபுரி ஹபுகஸ்தென்ன பிரதேசங்களில் மண் சரிவினால் இடம்பெயர்ந்துள்ள மக்களுக்கான நிவாரணங்களை நமது குழுவினர் இன்று பிற்பகல் பகிர்ந்தளித்தனர். நிவாரணங்களை ஏற்றி கொழும்பு கண்டி வீதியில் பயணித்த எமது குழுவினர் வலப்பனை, கொத்மலை மற்றும் நுவரெலியா பகுதிகளில் நிவாரணங்களை பகிர்ந்தளித்தனர்.
இயற்கையின் சீற்றத்துக்கு முகம் கொடுத்த மக்களுக்கான உதவிக்கரம் நீட்டும் பொழுது சிரச சக்தி நிவாரண யாத்திரை தற்போது நுவரெலியா மாவட்ட செயலகத்தை வந்தடைந்துள்ளது. குறிப்பாக நாங்கள் இன்றைய தினம் பலத்த இடையூறுகளுக்கு மத்தியில் நமது பயணத்தை தொடர்ந்திருந்தோம். தற்போது நுவரெலியா மாவட்டத்தை பார்க்கின்ற போது குளிருடன் கூடிய பனிமூட்டமான காலநிலையை காணப்படுகின்றது. அந்த வகையில் இங்கே நுவரெலியா மாவட்ட செயலகத்திலே தற்போது எமது பொருட்களை இங்கே பொதியிடும் நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை காணக்கூடிய இருக்கின்றது. Newsfirst செய்திகளுக்காக ராசுதுரை ஜெயரூபன், நுவரெலியா மாவட்ட செயலகத்திலிருந்து.
අපේ 553ක පවුල් 2478ක් කඳවුරු 21ක වෙනකොට
553 குடும்பங்களைச் சேர்ந்த 2478 பேர் 21 முகாம்களில் உள்ளனர். பாதுகாப்பு நடவடிக்கைகளின் கீழ் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று கொண்டுவரப்பட்ட இந்த பொருட்களை அவர்களிடமே கையளிப்பதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம். எமது மக்களின் மனங்கள் துன்பத்தின் போதும் உருகக்கூடியது. சிரச செய்யும் இந்த நடவடிக்கை பாதிக்கப்பட்டவர்களுக்கு சக்தியாக அமையும்.
அரசாங்கத்தினால் 150 லட்சம் தற்போது வழங்கப்பட்டுள்ளது. எனினும் மக்களின் விருப்பம் எமது கலாச்சாரத்துடன் பின்னி பிணைந்த உறவை எம்மால் நிராகரிக்க முடியாது. அதனால் இதனை உரிய நபர்களுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம். sirasa பாரிய சேவையொன்றை செய்கின்றது. இந்த பொருட்கள் சேகரிக்கப்படுவதனை நாம் அவதானித்தோம். சில அமைப்புகள் மக்களை ஏமாற்றுவதை நாம் பார்த்துள்ளோம். இதனாலேயே அரசு அதிகாரிகள் என்ற ரீதியில் அவர்களுடன் செயற்படுவதற்கு எமக்கு அச்சமாக உள்ளது. sirasa ஏதேனும் ஒன்றை செய்தால் சரியாக செய்யும் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது. அந்த நடவடிக்கைகளுடன் இணைய முடியும். எனினும் பொய்யான நிறுவனங்கள் மற்றும் நபர்களுடன் எம்மால் செயற்பட முடியாது. இது பொறுப்புடன் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கை என்பதனால் நாம் ஒத்துழைப்புகளை வழங்குவோம்.
ශක්තියත් එක්කලා සියලු දෙනාත් එක්කලා කරන වැඩක් මේක.
Kotmale வெவந்தன் tamil மகா வித்யாலயத்தில் எமது குழுவினர் நிவாரணப் பொருட்கள் இன்று மாலை பகிர்ந்தளித்தனர். மற்றுமொரு குழு கண்டி தெல்தெனிய பிரதேசத்தை நோக்கி பயணித்தனர். இந்த உன்னத பணிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய சிறந்த மனிதர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள்.